திருப்பூரில் வரதட்சணை கொடுமையாக பிரீத்தி என்ற இளம்பெண் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். திருப்பூரில் ஃப்ரெண்ட்ஸ் கார்டன் பகுதியைச் சேர்ந்த சுகந்தி என்பவரது மகள் பிரீத்தி ஆவார். அவர் வரதட்சணை கொடுமையால் தற்கொலை செய்து கொண்டிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. அதனை அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். ஈரோடு மாவட்டம் வீரப்பன் சத்திரம் பகுதியைச் சேர்ந்த சதீஸ்வர் என்பவருடன் கடந்த ஆண்டு செப்டம்பரில் திருமணம் நடந்த நிலையில் தற்பொழுது அவர் தற்கொலை செய்திருக்கிறார். கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் மணிகண்டன் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் மணிகண்டன், கூடுதல் விவரம்.
வணக்கம் தனலட்சுமி. தற்போது வரதட்சணை கொடுமையால் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட பெண்ணின் வீட்டார் திருப்பூர் அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனை பிணவரையில் கூடி அழுகை அழுகையில் ஈடுபட்டு கமிஷனரை முற்றுகையிடும் காட்சிகளை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அதாவது திருப்பூர் பிரெண்ட்ஸ் கார்டன் பகுதியைச் சேர்ந்த சுகந்தி என்பவரது மகள் பிரீத்தி, அவர் ஈரோடு மாவட்டம் வீரப்பன் சத்திரம் பகுதியைச் சேர்ந்த சதீஸ்வர் என்பவருக்கு கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி திருமணம் செய்து வைத்துள்ளனர். திருமணத்தின் போது நூத்தி இருபது பவுன் நகை, இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் பணம், முப்பத்தெட்டு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள இன்னோவா கார் உள்ளிட்டவற்றை வரதட்சணையாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது தவிர பெண்ணின் பூர்வீக சொத்து விற்பனை வகையில் ஐம்பது லட்சம் பணம் வருவதை அறிந்து அதனை கேட்டு கொடுமைப்படுத்திய நிலையில் பத்து மாதத்தில் வரதட்சணை கொடுமை காரணமாக கணவர் வீட்டிலிருந்து பிரீத்தி வெளியேறி தாய் வீட்டிற்கு வந்திருக்கிறார். ஒரு மாதமாக மன மன உளைச்சலில் இருந்த பிரீத்தி நேற்று மாலை தாயார் வெளியே சென்றிருந்த போது வீட்டில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார். அவரது உடலை மீட்ட நல்லூர் போலீசார் பிரேத பரிசோதனைக்காக திருப்பூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த நிலையில்தான் அங்கு வந்த பிரீத்தியின் குடும்பத்தார் காவல்துறையினர் நடவடிக்கை எடுக்கவில்லை என கூறி அங்கு முற்றுகையிட்டார்கள். அதாவது ஏற்கனவே காலையில் வெட்டி கொல்லப்பட்ட சப் சப் இன்ஸ்பெக்டர் உதவி சிறப்பு ஆய்வாளர் சண்முகவேலு பார்வையிடுவதற்காக திருப்பூர் மாநகர காவல் ஆணையர் ராஜேந்திரன் அங்கு வந்திருந்தார். அவரை முற்றுகையிட்ட பிரீத்தியின் குடும்பத்தினர் கணவர் மற்றும் அவரது குடும்பத்தினர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், அந்த பிரீத்தியின் கணவர் சம்பவ இடத்திற்கு வந்தால் மட்டுமே பிரேதத்தை பெற்றுக்கொள்வோம் என்றும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அதற்கு பதிலளித்த கமிஷனர் ராஜேந்திரன் இது தொடர்பான ஆர்டிஓ விசாரணை நடைபெற்று வருவதாகவும் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் உறுதியளித்திருக்கிறார்கள். இந்த நிலையில் கல்லூரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை வளாகத்தில் உறவினர்கள் குவிந்திருப்பதால் பரபரப்பான சூழ்நிலை நிலவுகிறது. தனலட்சுமி.
விவரங்களுக்கு நன்றி மணிகண்டன்.